ஹலோ அழகி எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாளைக்கு வந்து கிறிஸ்மஸ். ஸோ எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ். எல்லாருக்கும் இனிய, ஐயோ தமிழ் என்ன சொல்லுவாங்க கிறிஸ்மஸ்க்கு? சரி ஓகே ஃபைன், எனக்கு தெரியல. ஓகே, நாங்கள் வந்து எப்போவுமே ஒரு ஃபைவ் இயர்ஸாக வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சிட்ருக்கோம். இது வந்து நாங்கள் டெய்லியும் பர்ச்சேஸ் பண்ணுறதில்ல, ஒரே டைம் வாங்கி அதை அப்படியே பத்திரமா எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் வந்து வருஷம் வருஷம் அந்த ஒன் மந்த் மட்டும் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். எப்போவுமே எங்கள் வீட்டுக்கு யாராச்சும் வந்தாங்கன்னா நீங்கள் என்ன கிறிஸ்டினா அப்படின்னு கேட்குறீங்க. பட் வந்து என்னை பொறுத்தளவு எல்லா சாமியுமே ஒன்று தான். கிறிஸ்டினு, முஸ்லீமு, இந்து அப்படிலாம் இல்லை, எல்லா சாமியும் நான் ஈவனாக கும்பிடுவேன். அதே ரம்ஜான் வந்தால் முக்காடு போட்டுட்டு <laughs> பிரியாணி சாப்பிட ஆசைப்படுவேன். அப்புறம் போஸ்ட்டெல்லாம் வந்து முஸ்லீம் பொண்ணு மாதிரியே நிறையா போஸ்ட் என்னோடய எஃபியாக இருந்தாலும் சரி, இன்ஸ்டால இருந்தாலும் சரி இருக்கும். ஸோ கிறிஸ்டின் வந்து எனக்கு பெருசாக என்னென்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு பெருசாக தெரியாது. எனக்கு கிறிஸ்டினில் ஃப்ரெண்ட்ஸும் யாரும் இல்லை. ஸோ அதனால் எனக்கு வந்து பெருசாக எதுவும் ஐடியா இல்லை. பட் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கறக்காக இது பண்ணியிருக்கேன். இதில் வந்து நான் ஒரு மெசேஜும் எப்போவுமே வருஷம் வருஷம் வைப்பேன். ஆனால் அந்த வருஷம் வருஷம் நான் வச்சும் அந்த மெசேஜு வந்து எப்படி சொல்கிறது, அவருக்கு போய் சேர்ந்துச்சா என்னன்னு எனக்கு தெரியல. பட் அதனால் இந்த டைம் வந்து அந்த மெசேஜே வைக்கல, நான் எடுத்துட்டேன். ஒரு குட்டி பாட்டிலில் போட்டு அதில் மென்ஷன் பண்ணி ட்ரீயில் மாட்டுவோம். நீங்கள் லாஸ்ட் டைம் வந்து என்னோடய கிரி அபி சேனலில் போய் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அதில் வந்து என்ன மெசேஜ் இருக்குதுன்னு சொல்லியிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். பட்டு நான் அதில் மெசேஜ்லாம் போட்டிருப்பேன். பட் இந்த டைம் வந்து நம்ம எதில் வேண்டலாம் வேண்டாம், நம்மளுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறக்காக நம்ம வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் முடிவு எடுத்துகிட்டு இன்றைக்கி வந்து ஜஸ்ட்டு கிறிஸ்மஸ் ட்ரீ மட்டும் வச்சுருக்கேன். அப்புறம் ப்ளம் கேக் வந்து நம்ம பேக்கரி வச்சுருக்கனால ஆர்டர்ஸ் நிறையா எடுத்துகிட்டே இருப்போம். இந்த டைம் வந்து நம்ம பிஸ்னஸ்ஸு கார் கன்சல்ட்டிங் ஃபைனான்ஸு அப்படின்னு நம்ம பண்ணுறதுனால ப்ளம் கேக்குக்கு வந்து எனக்கு ப்ராஃபிட் வந்து பெருசாக கிடைக்கிறதில்ல. ஏன்னா பேக்கரியிலே வந்து கால் கிலோவே நூற்றி எண்பது இரநூறுக்கு கொடுக்குறாங்க, அரை கிலோவோ கால் கிலோவோ சம்திங் எவ்வளவோ. ஆனால் நம்மளது வந்து எல்லாமே ரம்மிலிருந்து எல்லாமே வந்து குவாலிட்டியாக யூஸ் பண்ணுறதுனால அந்த பட்ஜெட்டில் எங்களுக்கு கஸ்டமருக்கு கொடுக்க முடியாதனால நான் ப்ளம் கேக் பண்ணுறதில்ல. ஸோ அதனால் எனக்கு இந்த டைம் கிறிஸ்மஸ்ங்கிறது வந்து பெருசாக நான் இந்த வருஷம் செலிப்ரேஷன் பண்ணனான்னு கேட்டால் நாளைக்கு தான் தெரியும். ஏன்னா நாளைக்கு தானே கிறிஸ்மஸ். ஸோ அதனால் ஸோ எல்லாருக்கும் வந்து கிறிஸ்மஸை வந்து ரொம்ப ஜாலியாக கொண்டாடுங்க. நான் வந்து இந்து, நான் ஏன் வந்து அது பண்ணணும் அப்படின்லாம் யாரும் கேட்காதீங்க. ஸோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அட்லீஸ்ட் ஒரு பேக்கரியில் போய் ஒரு ப்ளம் கேக்காச்சும் வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க. ப்ளம் கேக் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பட் எங்கள் எங்கிட்ட வந்து fresh cream cake, icing cake, ப்ரௌனி மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அது ஒன் டேக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணுங்கள். பர்த்டே கேக்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த டைம் வந்து இது எல்லாமே வந்து நான் வருஷம் வருஷம் ஏதோ புதுசாக ஒன்று வாங்கி இதில் வைப்பேன். பட் இந்த வருஷம் நான் வாங்கி வச்சேனான்னு கேட்டால் கிடையாது. என் லவ்வை மட்டும் நான் கொடுத்துட்டு விட்டுட்டேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு வீடு. எப்படின்னா லாஸ்ட் டைம் வந்து ஒரு கிறிஸ்டின் ஃபேமிலி வந்துச்சு. ஏ அபி, நீ இத்தனை நாளாக நீ கிறிஸ்டின்னு எனக்கு தெரியாது அப்படின்னாங்க. அவங்க யாருன்னா ஃப்ரெண்டோட ஃப ஃப்ரெண்டு. பட் எனக்கு க்ளோஸ்லாம் கிடையாது. அவங்க சடனாக அவங்க கூட வந்ததுனால அப்படி நினச்சிக்கிட்டாங்க. இல்லைங்க, நான் கிறிஸ்டின் கிடையாது, நான் ஹிந்து. ஸோ ஆனால் எனக்கு பிடிக்கும். ஸோ அதை நம்புங்க. அப்புறம் இதெல்லாம் வந்து என்ன வீடியோ கண்டென்ட்டுக்கா அப்படின்னு நிறையா பேர் கமெண்ட் வேறு பண்ணுவீங்க. பட் வீடியோ கண்டென்ட்லாம் இல்லை. அப்படி பார்த்தா நான் ஒன் இயர் தான் வச்சுருப்பேன். நாலு வருஷமாக நான் வைப்பேன், அஞ்சு வருஷம் வைப்பேன்லாம் இல்லை. அதுலேயும் கூட கண்டென்ட்டு நிறையா இருக்கும். பட் இந்த டைம் வந்து மெமரிஸ் மட்டும்தான். வருஷம் வருஷம் அடுத்த வருஷம் நான் இருப்பேனாங்கிறதே எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும். பட் இந்த வருஷம் நான் ஹாப்பியாக இருக்கணும்னு நினச்சி நான் ஒரு விஷயம் நான் முடிவு எடுத்து வச்சுருக்கேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து இன்னும் எல்லாருக்கும் நல்லா ஹாப்பியாக அமையணும்னு நான் இல்லை இயேசு அப்பாட்ட வேண்டிக்கிறேன். ஸோ நீங்களும் வேண்டிக்கங்க. எல்லாத்துக்கும் happy new year and happy Christmas. எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. Bye bye, love you.